வெள்ளிக்கிழமை பகல் 3 மணி அளவில் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் உத்தரப்பிரதேச மாநில அரசை கண்டித்து வண்ணாரப்பேட்டை அனைத்து ஜமாத் மற்றும் பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நபிகள் நாயகத்தை பிடிக்கும் என கூறிய இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்த உத்தரப்பிரதேச மாநில அரசை கண்டித்தும் அம்மாநில காவல்துறையை கண்டித்தும் சென்னை வண்ணாரப்பேட்டை அனைத்து ஜமாத் மற்றும் பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் வண்ணாரப்பேட்டை பார்த்தசாரதி தெருவில் இருந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள கல்லறை சாலை சந்திப்பு வரை பேரணியாக நடந்து சென்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் தலைகளில் எங்கள் உயிரிலும் மேலானவர் மற்றும் I love Muhammad போன்ற வாசகம் பொறிக்கப்பட்ட ரிப்பன்களை தலையில் கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக தமிழக காவல்துறையினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆர்ப்பாட்டத்தில் உத்தரப்பிரதேச மாநில காவல்துறையை கண்டித்தும் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சருக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த வண்ணாரப்பேட்டை அனைத்து ஜமாத் மற்றும் பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பைச் சேர்ந்த லத்தீப் இது குறித்து கூறும்போது, உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்தில் மிலாடி நபி ஊர்வலத்தில் பங்கேற்ற இளைஞர்கள் I love Muhammad என்று கூறிய ஒரே காரணத்தால் அங்கிருந்த 30 இளைஞர்களை உத்தரப்பிரதேச காவல்துறையினர் கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும், கைது செய்யப்பட்ட இளைஞர்களை உத்தரப்பிரதேச காவல்துறையினர் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என கோரி இன்று வண்ணாரப்பேட்டை அனைத்து ஜமாத்களின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இளைஞர்களை விடுதலை செய்யும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தால் வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலை சந்திப்பில் பரபரப்பு நிலவியது.